ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி வந்து ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவரோட சீடர் வந்து அப்பனாச்சாரி வந்து டெய்லி வந்து இந்த துங்கபத்ரா நதியை வந்து கடந்து, அதாவது நீந்திட்டு போய் தான் ராகவேந்திர சுவாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு வருவார். அப்போ ஒரு நாள் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு காரணத்தினால வந்து அப்பனாச்சாரியார் வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் வேண்டும் போது அப்பனாச்சாரியோட கனவுல வந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, நீ என்னை பார்க்க வர வேண்டிய அவசியம் இல்லை, நான் வந்து தவம் பண்ண இடம் அந்த கல் அங்க இருக்குல்ல, அங்க ஒரு பிருந்தாவனத்தை நீ அமைச்சு வந்துட்டு நீ அங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பிருந்தாவனம் அமைச்சு அந்த இடத்துல வந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி அப்பனாச்சாரியாருக்கு வந்துட்டு காட்சி கொடுக்குறாரு. அந்த இடம் வந்து அங்க இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்பனாச்சாரியார் வந்து ரொம்ப செல்வந்தரா இருந்தா கூட அவர் வந்து குரு தலத்துல வந்து அவரோட குரு ஸ்தலத்துல வந்து நிறைய சீடர்கள் படிக்கும் போது இந்த ஊர்ல வந்து அவரோட சீடர்களை வந்துட்டு பிக்ஷம் எடுத்துட்டு வரதுக்காக வந்து அனுப்புவார். ஏன்னா முனிவர்கள் வந்து எப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் வந்துட்டு அவங்க வந்து ஃபேஸ் பண்ணாங்கன்ற ஒரு விஷயத்த வந்துட்டு சீடர்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக அது மாதிரி பண்ணும்போது அப்ப அவங்க எடுத்துட்டு வர வந்து அரிசி இதெல்லாமே வந்து இங்க இருக்கிற ஒரு பசை மரத்துல வந்து கட்டி வச்சு அப்பனாச்சாரியார் வந்து சொற்பொழிவு நடத்தி முடிக்கிறதுக்குள்ள வந்து அந்த அரிசி வந்து அந்த பசை மரத்துல வந்து அது வந்து சாப்பாடா வந்து மாறிடுமா. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு ஸ்தலத்துல தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்னும் ஆன்மீக தகவல் தெரியணும் அப்படின்னு சொன்னா என்னோட சேனல் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.